சுவாமியே சரணமையப்பா. எல்லாம் வல்ல எம்பெருமான் ஹரிஹரபுத்திரன் ஐயப்ப பெருமானுடைய திருப்பெருங்கண்ணை கொண்டு கடந்த பதினாறாம் தேதி ஜூலை மாதம் ஐயப்ப பெருமானுடைய மண்டல விரதமானது லண்டன் ஹரோ ஐயப்பன் கோயிலில் கோயிலிலே வெகு சிறப்பாக ஆரம்பமாகி ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் ஐயப்ப பெருமானுக்கு காலை பதினோரு மணி அளவிலே அபிஷேகங்கள், பன்னிரெண்டு மணிக்கு விசேஷ பூஜைகள், தொடர்ந்து அடியார்களுக்கு அன்னதானங்கள் வழங்கப்பட்டு மாலை ஐந்தரை மணிக்கு பத்து கும்பங்கள் வைத்து ஹோமத்துடன் விசேஷ அபிஷேகங்கள் நடைபெற்று ஏழரை மணிக்கு விசேஷ பூஜைகளும் தொடர்ந்து பஜனைகள் நடைபெற்று அடியார்களுக்கு அன்னதானம் வழங்கக்கூடிய வைபவமானது காலை மாலை என மண்டல நாட்கள் அறுபது நாட்களும் வெகு சிறப்பாக எங்களுடைய ஆலயத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதிலேயும் இன்றைய தினம் ஒவ்வொரு வருடமும் வழமையாக நடைபெறக்கூடிய மகா சாஸ்தா ஹோமம் நூற்றி எட்டு கலசாபிஷேகமானது வெகு சிறப்பாக நடைபெற்று எல்லாமல் ஐயப்ப பெருமான் வந்திருக்கக்கூடிய அடியார்கள் அனைவருக்கும் ஆனந்தமாக அருட்காட்சி தந்து அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே சுவாமியை தரிசனம் செய்திருக்கக்கூடிய அனைவருக்கும் எல்லாமல்ல ஐயப்ப பெருமானுடைய பரிபூர்ண பேரருள் என்றென்றும் கிடைக்க வேண்டும் என்று இந்த வேளையிலே பிரார்த்தனைகளை செய்து கொண்டு எதிர்வருகின்ற பன்னிரெண்டாம் தேதி டிசம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை மஞ்சமாதா தேவி பூஜை ஆலயத்திலே வழமை போல் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அன்று மாலை அம்பிகைக்கு ஆறு மணி அளவிலே அபிஷேகங்கள் நடைபெற்று தொடர்ந்து மஞ்சமாதா தேவிக்கான பிரார்த்தனைகள், வழிபாடுகள், நேர்த்தி கடன்கள் என வெகு சிறப்பாக அந்த பூஜைகள் நடைபெற இருக்கின்றது. தொடர்ந்து வருகின்ற பதினாறாம் தேதி டிசம்பர் மாதம் மார்கழி மாதப்பிறப்பை முன்னிட்டு அன்றைய தினம் மாலை எல்லாமல் ஐயப்ப பெருமானுக்கு விசேஷ பூஜைகள் நடைபெற்று சுவாமி திருவீதி உலா வரும் வைபவம் நடைபெறும். தொடர்ந்து பதினெட்டாம் தேதி அன்று ஆஞ்சநேயர் பூஜை மாலை ஆறு மணி போல் நடைபெற்று பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை கருப்பண்ண சுவாமி பூஜை வெகு சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. தொடர்ந்து வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று மாலை ஐயப்ப பெருமானுடைய மண்டல விரத பூர்த்தியை முன்னிட்டு அன்றைய தினம் மாலை இருமுடி எடுக்கக்கூடிய அடியார்களுக்கு அவர்களுடைய தேங்காயிலே நெய் நிரப்பும் வைபவமானது நடைபெற இருக்கின்றது. ஆலயத்திலே மலைக்கு சென்று எல்லாமல் ஐயப்ப பெருமானை தரிசனம் செய்ய இயலாத மாலை போட்ட சுவாமிமார்கள் அன்றைய தினம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று மாலை இங்கே ஆலயத்திற்கு வருகை தந்து தங்களுடைய இருமுடிக்கு வைக்கக்கூடிய அந்த தேங்காயிலை நெய் நிரப்பி அதற்கான ஆயத்தங்களை செய்து மறுநாள் இருபத்தி ஆறாம் தேதி அன்று இருபத்தி ஆறு டிசம்பர் அன்று காலை மண்டல பூர்த்தியை முன்னிட்டு ஐயப்ப பெருமானுக்கு விசேஷ பூஜைகள் அபிஷேகங்கள் நடைபெற்று இருமுடி எடுக்கக்கூடிய வைபவம் மற்றும் பால்குடங்கள் எடுக்கக்கூடிய வைபவமானது வெகு சிறப்பாக கோலாகலமாக நடைபெற இருக்கின்றது. எப்படி நாங்கள் சபரிமலையிலே இருமுடி தாங்கி மலைகளை கடந்து எல்லாம் வல்ல ஐயப்பனை தரிசனம் செய்து அந்த நெய்த்தேங்காய் அபிஷேகத்தை செய்கிறோமோ அதை அங்கு சென்று செய்ய இயலாத அடியார்களுக்காக அதேபோல் இங்கே நாங்கள் இந்த ஆலயத்திலே ஒவ்வொரு வருடமும் வெகு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். எனவே அங்கே செல்ல இயலாத அடியார்கள் இங்கே வந்து உங்களுடைய இரு இருமுடி பிரார்த்தனைகளை இங்கே செய்து எல்லாமல்ல ஐயப்ப பெருமானுடைய பரிபூர்ண பேரருளை பெற்றுக்கொள்ளும் வண்ணம் கேட்டுக்கொண்டு மகர ஜோதியான பதினான்காம் தேதி ஜனவரி மாதம் அன்று மாலை எல்லாமல்ல ஐயப்ப பெருமானுக்கு விசேஷ நூற்றி எட்டு நெய்த்தேங்காய் அபிஷேகம் நடைபெறும். எல்லா அடியார்களும் பங்கு பெறக்கூடிய ஒரு உன்னதமான வைபவம் இந்த நூற்றி எட்டு நெய்த்தேங்காய். எல்லோரும் உங்களுடைய கைகளெல்லாம் அந்த நெய்த்தேங்காயை வாங்கி சுவாமிக்கு அளித்து அவருடைய பரிபூர்ண பேரருளை பெற்று நடைபெறக்கூடிய இந்த மண்டல வைபவத்தில் எல்லோரும் பங்கு பெற்று எல்லாம் வல்ல ஐயப்ப பெருமானுடைய பேரருளை பெற்றுக்கொள்ளும் வண்ணம் கேட்டுக்கொள்கின்றோம். சுவாமியே.